அனைவருக்கும் வணக்கம். பெண்களின் ஜாதகத்தில் ஏன் மாங்கல்ய தோஷம் ஏற்படுகிறது? ஜாதகத்தில் எந்த பாவம் கெட்டுவிட்டால் மாங்கல்ய தோஷம் ஏற்படும்? இதன் விளைவுகள் என்ன? இதற்கான சரியான பரிகார முறைகள் என்ன என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம் வாங்க. ஜாதகப்படி பெண்களுக்கு மாங்கல்ய தோஷம் என்பது லக்கணத்திற்கு 8ஆம் இடத்தாலும் 7ஆம் வீட்டுக்குரியவர் 3வது வீட்டில் வருவதாலும் மாங்கல்ய தோஷம் என்பது ஏற்படுகிறது. இதேபோல் சந்திரனுக்கு 8இல் பாவக்கிரகங்கள், அதாவது சந்திரா லக்கணத்துக்கு 8ஆம் இடத்தில் பாவக்கிரகங்கள் இருந்தாலும் அல்லது 2 7ஆம் அதிபதிகள் பாவக்கிரகங்களுடன் இணைந்து இருந்தாலும், பாவக்கிரகங்கள் லக்கணத்திற்கு 7இல் இருந்தாலும் அல்லது சந்திரா லக்கணத்துக்கு 7இல் இருந்தாலும் அல்லது பார்க்கப்பட்டாலும் இது போன்ற ஜாதகர்களுக்கு மாங்கல்ய தோஷம் ஏற்படும். மேலும் பெண்களின் ஜாதகத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்து லக்கணத்திற்கு 6, 8, 12ஆம் இடத்தில் அமர்ந்து பகை பெற்று இருந்தாலும், சந்திரா லக்கணத்திற்கு 6, 8, 12இல் இருந்து பகை பெற்றோ அல்லது அஸ்தங்கம் பெற்றோ இருந்தாலும், அல்லது சுக்கிரன் நின்ற இடத்திற்கு சூரியனும் செவ்வாயும் 6, 8, 12இல் அமர்ந்து பகை பெற்றோ நீசம் பெற்றோ இருந்தாலும், இது போன்ற கிரக அமைப்புள்ள பெண்களின் ஜாதகத்தை பார்க்கும்போது பார்க்கும் ஜோதிடர்கள் சில பேர் அவர்களை மாங்கல்யம் அணியக்கூடாது என்றும் கலற்றி விடுங்கள் என்றும் அறிவுறுத்துவார்கள். அதனை நம்பி கலற்றி வைத்து விடுவார்கள் பெண்கள். இது மாதிரி மாங்கல்யத்தை பெண்கள் ஒருபோதும் கலற்றி வைக்கக்கூடாது. அதுவே பெரும் தோஷமாக மாறிவிடும். மாங்கல்யம் என்பது ஒரு புனிதமானது. அதனை கலட்டி எடுத்து சென்று திருப்பதி சென்று அங்கு பெருமாளின் உண்டியலில் காணிக்கையாக செலுத்துவதோ அல்லது முருக கடவுள் ஆலயத்துக்கு சென்று அங்கு முருகனுக்கு அதை காணிக்கையாக செலுத்துவதோ தவறாகும். அப்படியே ஒரு கால் நீங்கள் முருகனுக்கு நீங்கள் மங்கல்யம் தானமாக கொடுக்கணும்னா ஒரு புதுசாக ஒரு மாங்கல்யம் பண்ணி அதைய தானமாக கொடுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் போட்டுட்டு இருக்கிற மாங்கல்யத்தை எடுத்து சென்று முருகனுக்கோ அல்லது பெருமாளுக்கோ அல்லது எந்த ஒரு தெய்வத்துக்கும் காணிக்கையாக செலுத்தக்கூடாது. நாம் மேற்படி கூறியவாறு பெண்களின் ஜாதகத்தில் கிரக நிலையில் இருந்து திருமண தோஷம் மாங்கல்ய தோஷம் ஏற்பட்டு இருந்தால் இதற்காக நாம் கூறும் எளிய பரிகாரத்தினை செய்து அத்தோஷத்திலிருந்து விடுபட்டு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொள்ளுங்கள். மாங்கல்ய தோஷம் உள்ள பெண்கள் முருகப்பெருமான் மாங்கல்ய தோஷம் விலகச் செய்யும் சித்தியுள்ளவர். எனவே மாங்கல்ய தோஷம் உள்ளவர்கள் உங்கள் பகுதியில் உள்ள வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை தொடர்ந்து 27 திங்கட்கிழமைகளுக்கு கிடைக்கும் நேரத்தில் வழிபட்டு வர வேண்டும். இவ்வாறு செய்தால் முருகப்பெருமான் மாங்கல்ய தோஷம் விலகச் செய்வார். இதன் மூலம் உங்களுடைய மன வாழ்க்கை சிறப்படையும். மேலும் ஆலயம் சென்று வழிபட முடியாதவர்கள் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கவுரு இவை வைத்து 27 திங்கட்கிழமைக்கு தொடர்ச்சியாக ஒவ்வொரு திங்கட்கிழமையிலும் சுமங்கலி பெண்களுக்கு அவற்றை கொடுத்து ஆசி பெற்றால் மாங்கல்ய தோஷம் விலகி நீங்கள் சிறப்படைவீர்கள். எனவே இந்த பதிவு தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த பதிவில் விரைவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.